பொதுவா இப்ப பாத்தீங்கன்னா இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு எலும்பு முறிவுகள் ஏற்பட்டா அவங்களுக்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள்லாம் அளிக்கலாம்?
ஆமா, அதாவது பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சுன்னா நிறைய பெரிய பெரிய மருத்துவமனைகள் அறிவியல் நவீனம் வளர்ந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவமனைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைய அழிச்சிடணும். நமக்கு இப்போ ஒரு 40 நாள் 60 நாள் 40 நாள் குழந்தைலாம் வயிற்றுல வளர்ந்துகிட்டு இருக்கு, கரு வளர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு தாய்க்கு எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு, அப்போ நீங்க போனீங்கன்னா நம்ம குழந்தைய களைச்சிருவாங்க தான் சேஃப், இல்லைன்னா உங்களுக்கு கால அறுவை சிகிச்சையில ஏதாவது பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குழந்தையை கலைக்கிற வேலைலாம் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எலும்பு முறிவு அப்படிங்கிறது சும்மா சாதாரணமா சரியாகக்கூடிய ஒரு விஷயம், ஒரு சாதாரணமா. ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சு அதுக்குன்னு ஒரு பயமுறுத்தல் வச்சு சாதாரணமா சரியாகக்கூடிய ஒரு விஷயம். எலும்பு முறிஞ்சா இரு முனைப்பகுதிகளையும் துல்லியமாக ஒன்று சேர்த்து கெட்டு கட்டி ஓய்வெடுத்து மூலிகை தைலங்களை, எங்களோட மூலிகை தைலங்களை தொடர்ந்து கெட்டுக்கடையில விட்டுக்கிட்டே வரும்போது இயற்கையாவே எலும்பின் இரு முனைப்பகுதிகளுக்கு இடையே எலும்பு திசு அணுக்கள் ஒன்று கூடி இணைப்பு பாலமாக இணைத்து பிடித்துக் கொள்ளும். அதன் மேல் கால்சிய படிவங்கள் மேலும் மேலும் படிந்து அது உறுதியுடன் சேர்ந்து கொள்ளும். அதே மாதிரிதான் கர்ப்பிணி பெண்ணுக்கு 45 நாள் வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு நமக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து குழந்தைய அழிக்க சொல்றது எந்த விதத்திலும் நியாயமாகும்? பாருங்க, நமக்கு அறுவை சிகிச்சை பண்றதுக்கு தான் நீங்க அனஸ்தீசியா கொடுக்கணும், கட்டு போடுறதுக்கு கொடுக்கணுமா? எங்களோட வைத்தியசாலையில பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட குறைந்தது 50 to 60 பேர் எலும்பு முறிவுனால பாதிக்கப்பட்டு கெட்டு போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அனஸ்தீசியா கொடுக்க தேவையில்லை. இப்போ ஆபரேஷன் பண்றதுக்கு அனஸ்தீசியா கொடுக்கணும், தோள்களை அறுக்கணும், நரம்பு ரத்த நாளங்களை துண்டிக்கணும், சதையை பழக்கணும், எலும்புல ஓட்ட போடணும், உள்ள மஜ்ஜ பாதிக்கப்படும். அப்ப அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு அனஸ்தீசியா கொடுத்தா என்ன ஆகும்? குழந்தை பாதிச்சிடும். தோள்களை அறுக்கும் போது புண்கள் ஏற்படும். அந்த புண்களை ஆற்றுவதற்காக ஆன்டிபயோட்டிக் மருந்து மாத்திரைகள் கொடுக்க தேவைப்படும். அதுல ஏதாவது இன்ஃபெக்ஷன் கூடுதல் ஆகி ஸ்டீராய்டு வரைக்கும் கொடுக்க போயிட்டு இருக்காங்க. இப்படி வலி நிவாரணிகள், ஆன்டிபயோட்டிக்கல், ஸ்டீராய்டு மருந்துகள்லாம் அளவுக்கு அதிகமாக கொடுக்கும்போது வயிற்றுல இருக்கிற குழந்தை என்னாகும்? பாதிப்பு ஏற்படும். ஆனா எங்களோட வைத்தியசாலையில எலும்பு முறிவை குணப்படுத்துவதற்காக உள்ளுக்குள்ள எந்த ஒரு மருந்துமே கொடுக்காம, சித்தாவுல ஒரு லேகியங்கள் கூட கொடுக்காம, ஒரு கஷாயங்களோ ஒரு டானிக்கோ எதுவுமே உள்ள கொடுக்காம, வெளிப்பூச்சி தைலத்தை மட்டுமே அந்த கெட்டுக்கிடையில் விட்டு, நீங்க ஏதாவது உள்ள சாப்பிட்டாதானே உங்களுக்கு குழந்தையில ஏதாவது குழந்தை கலைஞ்சிருமா அப்படின்னு யோசிக்கணும்.
எதுவுமே உள்ள கிடையாது. எலும்பு முறிவுக்காக கர்ப்பிணி பெண்கள் எலும்பு முறிவு ஏற்பட்டு வந்தால் எங்களோட வைத்தியசாலையில அவங்களுக்கு உள்ளுக்குள்ள எந்த ஒரு மருந்துமே கொடுக்காம எலும்பு முறிஞ்ச இரு முனைப்பகுதிகளும் துல்லியமாக ஒன்று சேர்த்து கெட்டு கட்டி மூலிகை தேயிலை விடுங்களை விடும்போது அதிகபட்சமாக கால் எலும்புன்னா 60 நாள் நடக்க விட்டுருவோம், கையெலும்புன்னா 40 நாள் வேலைகள் செய்ய வச்சிரும். இப்படி கெட்டா உத்து விட்டு பயிற்சிகள் கொடுத்து அதை குணப்படுத்திடுவோம். அப்போ எது நமக்கு இயற்கையிலே பரிணாம வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி அறிவியல் பூர்வமான சிகிச்சை அப்படிங்கிறத சாதாரண மக்களை யோசித்து பார்க்கலாம். அதாவது இந்த உலகத்திலே நமக்கு வந்து குழந்தை செல்வம் தான் பெரிய செல்வம். இந்த வயிற்றுல இந்த குழந்தைய வச்சு அழிக்க, அந்த எலும்பு முறிவுக்காக அழிக்க சொல்லுவது இது எந்த விதத்துல மருத்துவம் வளர்ந்துட்டு நவீன மருத்துவம் வளர்ந்துட்டுன்னு நீங்க சொல்லுவீங்க? கிடையாது. நம்மளோட பாரம்பரிய மருத்துவம் சித்த மருத்துவத்துல எலும்பு முறிவுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு சிறிதளவும் உள்மருந்துகள் கொடுக்காம அவங்களுக்கு ஒரு சிறிதளவும் பாதிப்பு இல்லாம அவங்களுக்கு நிரந்தரமா 100% அவங்களுக்கு நம்ம குணப்படுத்தி அதை நடக்க விட்டுருவோம். 60 நாள் கால் எலும்புன்னா நடக்க விட்டுருவோம், கையெலும்புன்னா 40 நாள்ல வேலை செய்ய விட்டுருவோம். இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அறிவியல் பூர்வமான சிகிச்சை முறை எங்களோட பாரம்பரிய கட்டுக்கட்டும் சிகிச்சை முறை தான்.